RSS அணிவகுப்புக்கு அனுமதிக்கக்கூடாது எனும் தமிழக அரசின் நிலைப்பாட்டினை கண்டித்த உயர் நீதிமன்றம் RSS அணிவகுப்புக்கு அனுமதி அளிக்கும் விவகாரத்தில் பொறுமையை சோதிக்க வேண்டாம் எனவும், பல இடங்களில் அற்ப காரணங்களை கூறி அனுமதி நிராகரிக்கப்பட்டுள்ளது, அதனால் அற்ப காரணங்களை கூறும் அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுத்தால் என்ன எனவும், திமுக பவள விழா நிகழ்ச்சிக்கு பல்வேறு இடங்களில் எப்படி பாதுகாப்பு வழங்கப்பட்டது என்றும் தமிழக அரசுக்கு உயர் நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் RSS அணிவகுப்புக்கு எதிர்காலத்தில் அனுமதி மறுக்கக்கூடாது எனவும் தமிழக காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறிப்பிட்ட மதத்தினர் வாழும் பகுதி, எதிர்கொள்கை கொண்டவர் வாழும் பகுதி எனக் கூறி அனுமதி மறுக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது.